அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் மகா சிவராத்திரி பற்றி தெரிந்து கொள்வோம்.
என் கணவன் உலகத்துக்கே தந்தையான சிவபெருமான். அவரின் மகிமையை நீங்கள் அறிய வேண்டுமா? இன்று நான் உங்களுக்கு ஒரு புனித இரவின் கதையை சொல்கிறேன். அது மகா சிவராத்திரி.
இருள் சூழ்ந்த இந்த புனித இரவு, உலகமே உறங்கும் நேரத்தில் பக்தர்கள் மட்டும் விழித்திருக்கிறார்கள். ஒரு நாமம் மட்டும் முழங்குகிறது, ஓம் நம சிவாய. இது ஒரு சாதாரண இரவு அல்ல, இது மகா சிவராத்திரி, சிவனின் அருளை பெறும் தெய்வீக இரவு. மகா சிவராத்திரி என்பது இந்து சமயத்தில் மிகவும் புனிதமான மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த திருநாளாகும். இந்த நாள் முழுவதும் சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. சிவராத்திரி என்றால் சிவனின் இரவு என்று பொருள். ஆண்டதோறும் தமிழ் மாதமான மாசி மாதத்தில் கிருஷ்ணபக்ஷத்தின் சதுர்த்தசி திதியில் மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. இந்த இரவு சாதாரண இரவு அல்ல, இது தெய்வீக சக்தி நிறைந்த ஆன்மீக விழிப்புணர்வு தரும் புனிதமான இரவாக கருதப்படுகிறது. இந்த நாளில் பக்தர்கள் அதிகாலை முதலே நோன்பு இருந்து மனம் மற்றும் உடலை சுத்தமாக வைத்துக் கொண்டு சிவபெருமானை தியானிக்கிறார்கள். சிலர் முழு நாளும் உணவு உண்ணாமல் விரதம் இருப்பார்கள். சிலர் பழம், பால் போன்ற எளிய உணவுகளை மட்டும் உட்கொள்வார்கள். நோன்பு இருப்பது உடல் ஆசைகளை கட்டுப்படுத்தி மனதை இறைவனிடம் செலுத்த உதவுகிறது. அதனால் இந்த நாள் ஆன்மீக கட்டுப்பாட்டிற்கான ஒரு பயிற்சியாகவும் பார்க்கப்படுகிறது. மகா சிவராத்திரியின் மிக முக்கிய அம்சம் இரவு முழுவதும் விழித்திருப்பதே ஆகும். பக்தர்கள் தூங்காமலிருந்து சிவனின் நாமத்தை ஜபிப்பார்கள். ஓம் நமசிவாய என்ற மந்திரம் இடைவிடாமல் உச்சரிக்கப்படுகிறது. இந்த மந்திரம் மன அமைதியையும் உள்ளம் சுத்தத்தையும் தரும் என்று நம்பப்படுகிறது. இருள் நிறைந்த இரவில் விழித்திருப்பது அறியாமையை விட்டு ஞான ஒளிக்குள் செல்வதை குறிக்கிறது. இந்த நாளில் கோவில்களில் மிகவும் சிறப்பான பூஜைகள் நடைபெறும். சிவலிங்கத்திற்கு பால், தயிர், தேன், நெய், இளநீர், பஞ்சாமிர்தம், விபூதி, சந்தனம் போன்றவற்றால் அபிஷேகம் செய்யப்படுகிறது. வில்வ இலைகள் வைத்து அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. 4 கால பூஜைகள் நடத்தப்படுகின்றன. ஒவ்வொரு கால பூஜைக்கும் தனி முக்கியத்துவம் உள்ளது. பக்தர்கள் நீண்ட நேரம் வரிசையில் நின்று சிவபெருமானை தரிசித்து மனநிறைவை பெறுகிறார்கள். மகா சிவராத்திரிக்கு பல புராணக் கதைகள் உள்ளன. அவற்றில் ஒன்று, இந்த இரவில்தான் சிவபெருமான் லிங்க வடிவில் உலகிற்கு வெளிப்பட்டார் என்பது. பிரம்மாவும் விஷ்ணுவும் யார் பெரியவர் என்று விவாதித்த போது சிவபெருமான் அகண்ட ஜோதி ஸ்தம்பமாக தோன்றினார். அதன் ஆரம்பமும் முடிவும் தெரியாமல் இருவரும் வியந்தனர். இதன் மூலம் சிவனின் பெருமை உலகிற்கு அறியப்பட்டது. மேலும் இந்த நாளில்தான் சிவபெருமானும் பார்வதி தேவியும் திருமணம் செய்து கொண்டார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதனால் இந்த நாள் சிவசக்தி இணைந்த புனித நாளாக கருதப்படுகிறது. பல பெண்கள் நல்ல கணவன் கிடைக்கவும் குடும்ப நலனுக்காகவும் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுகிறார்கள். சமுத்திரமந்தனம் என்ற புராணக் கதையிலும் மகா சிவராத்திரியின் முக்கியத்துவம் காணப்படுகிறது.
தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது ஹாலாஹல விஷம் வெளிவந்தது. அந்த விஷம் உலகையே அழிக்கும் சக்தி கொண்டது. உலகைக் காப்பாற்ற சிவபெருமான் அந்த விஷத்தை குடித்தார். அதனால் அவரது கழுத்து நீல நிறமாக மாறியது. இதனால் அவர் நீலகண்டன் என்று அழைக்கப்பட்டார். இந்த தியாகத்தை நினைவு கூறவும் மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. சிவராத்திரி ஒரு மத திருநாள் மட்டுமல்ல, அது ஒரு வாழ்க்கை பாடமாகவும் உள்ளது. இந்த நாள் நமக்கு பொறுமை, ஒழுக்கம், பக்தி, தியானம், தியாகம் போன்ற நல்ல குணங்களை கற்றுத்தருகிறது. உடல் ஆசைகளை கட்டுப்படுத்தி மனதை இறைவனிடம் செலுத்துவது வாழ்க்கையை மேம்படுத்தும் என்பதையும் உணர்த்துகிறது. இந்த நாளில் கிராமங்கள், நகரங்கள் அனைத்திலும் கோவில்கள் அலங்கரிக்கப்படுகின்றன. பக்தி பாடல்கள், ஓம் நமசிவாய ஜபம், சிவபுராணம், தேவாரப் பாடல்கள் போன்றவை முழங்கிக் கொண்டே இருக்கும். மக்கள் குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்கிறார்கள். சில இடங்களில் இரவு முழுவதும் பஜனை, நாடகம், ஆன்மீக சொற்பொழிவுகள் நடத்தப்படுகின்றன. இதனால் மக்கள் ஒன்றிணைந்து ஆன்மீக மகிழ்ச்சியை அனுபவிக்கிறார்கள். இளைஞர்களுக்கும் இந்த நாள் ஒரு நல்ல வாய்ப்பாகும். அவர்கள் நண்பர்களுடன் சேர்ந்து கோவில்களுக்கு சென்று சேவை செய்கிறார்கள். அன்னதானம், தண்ணீர் வழங்குதல், பூஜை உதவி போன்ற பணிகளில் ஈடுபடுகிறார்கள். இதனால் மனித நேயம் மற்றும் சேவை மனப்பான்மை வளர்கிறது. மொத்தத்தில் மகா சிவராத்திரி என்பது ஒரு சாதாரண பண்டிகை அல்ல. அது மனசுத்தி, ஆன்மீக வளர்ச்சி, பக்தி, ஒழுக்கம், தியானம் ஆகியவற்றை உணர்த்தும் ஒரு பெரிய விழிப்புணர்வு நாள். இந்த நாளில் சிவபெருமானை உண்மையான பக்தியுடன் வழிபட்டால் வாழ்க்கையில் அமைதி, ஆரோக்கியம், வளம் மற்றும் நல்ல மாற்றங்கள் நிச்சயம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் உறுதியான நம்பிக்கை. ஆகவே மகா சிவராத்திரி என்பது இறைவனை நெருக்கமாக உணரும் புனித இரவு. அந்த இரவில் சிவனை நினைத்து ஓம் நம சிவாய
என்று மனமார ஜெபித்தால் நம் வாழ்க்கை ஒளிமயமாகும். ஓம் நம சிவாய.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள்.